அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வல்லவரே வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேன்மையை தரவல்லது எது? மேன்மையை தரவல்லது எது? செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி விழுங்கப் பெற்றால் அல்லது ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு அவனுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்வை கொடுக்கும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதாவது அடங்க வேண்டிய இடத்தில் அடங்கி அவன் நடப்பானானால் சான்றோர்களால் அவன் போற்றி புகழப்படுவான் என்றே குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.